நடிகை சோபனா அவர்கள் தமிழில் நடித்த படங்கள் எத்தனை என்றுதான் நாம் பார்க்க போதும். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் வெளிவந்த எனக்குள் ஒருவன். இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கமலஹாசன் ஹீரோவாக நடித்திருப்பார். இந்த படத்தில் தான் சோபனா அவர்கள் முதன்மையில் நடித்துள்ளார். இரண்டாவதாக விரதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் பி சசி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்திலும் கமலஹாசன் ஹீரோவாக நடித்திருப்பார். இந்த படத்திலும் நடிகை சோபனா அவர்கள் நடித்திருப்பார்கள். மூன்றாவதாக இது நம்மாளு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் பாலகுமரன். இந்த படத்தில் பாக்யராஜ் ஹீரோவாக நடித்திருப்பார். இந்த படத்திலும் சோபனா அவர்கள் பாக்யராஜுடன் இணைந்து நடித்திருப்பார்கள். நான்காவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் சட்டத்தின் திறப்பு விழா. இந்த படத்தை இயக்கியவர் எம் எஸ் பாஸ்கர். இந்த படத்தில் கார்த்திக் ஹீரோவாக நடித்திருப்பார். இந்த படத்திலும் சோபனா அவர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். ஐந்தாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் பாட்டுக்கொரு தலைவன். இந்த படத்தை இயக்கியவர் லியாக்கத் அலிகான். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஹீரோவாக நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் நடிகர் சோபனா அவர்கள் நடித்திருப்பார்கள். ஆறாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த சிவா. இந்த படத்தை அமீர்ஜான் இயக்கியுள்ளார். இந்த படத்திலும் நடிகை சோபனா அவர்கள் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்திருப்பார்கள். ஏழாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் பொன்மன செல்வம். இந்த படத்தை பி வாசு இயக்கியிருப்பார்கள். இந்த படத்திலும் கேப்டன் ஹீரோவாக நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் சோபனா இணைந்து நடித்திருப்பார்கள். எட்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் பி வாசு இயக்கத்தில் வாத்தியார் வீட்டு பிள்ளை. இந்த படத்தில் சத்யராஜ் ஹீரோவாக நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் நடிகர் சோபனா அவர்கள் நடித்திருப்பார்கள். ஒன்பதாவதாக எங்கிட்டே மோதாதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ஆர் சுந்தரராஜ இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் ஹீரோவாக நடித்திருப்பார். இந்த படத்திலும் சோபனா அவர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். பத்தாவதாக மனோபாலா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெளிவந்தது மல்லு வேட்டி மைனர். இந்த படத்தில் நடிகர் சத்யராஜ் அவர்கள் ஹீரோவாக நடித்திருப்பார். இந்த படத்திலும் நடிகர் சோபனா அவர்கள் நடித்திருப்பார்கள். பதினொன்றாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் சத்திய வாக்கு. இந்த படத்தை அரவிந்த்ராஜ் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் நடிகர் பிரபு அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் சோபனா அவர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். பன்னெண்டாவதாக துறைமுகம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் கே ராஜேஷ் இவர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் அருண் பாண்டியன் ஹீரோவாக நடித்திருப்பார். இந்த படத்திலும் சோபனா இணைந்து நடித்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் வந்த தளபதி ரஜினிகாந்த் அவர்களின் இந்த படத்தை மணிரத்னம் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மம்முட்டி, ரஜினி நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் நடிகை சோபனா அவர்கள் நடித்திருப்பார்கள் சூப்பர் ஸ்டாருடன். அடுத்ததாக கடைசியாக வந்த படம் தான் போடா போடி. இந்த படத்தை விக்னேஷ் சிவம் இயக்கியுள்ளார். இந்த படம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் சிம்பு நடித்திருப்பார்கள். இந்த படத்திலும் சோபனா அவர்கள் நடித்திருப்பார்கள். போன்ற பதினாலு படங்களில் சோபனா நடித்துள்ளார்.